பொதுக்குழு கூட்ட நடவடிக்கை எடுக்கணுமா? அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா? பொதுக்குழு
பொதுக்குழு கூட்டம் தேர்தல் நெருங்குற சமயத்துல பொதுக்குழுவை கூட்டி என்ன முடிவு எடுக்கலாம் என்று பொதுக்குழு, செயற்குழு, மற்ற மாநில பொறுப்பாளர் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அதன் அடிப்படையில் அதற்கு முன்னால பொதுக்குழுவுக்கு முன்னால நிர்வாக குழு, செயற்குழு, மாநில செயற்குழு, இது ரெண்டும் கூட்டி ரெண்டையும் கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு கடைசியில பொதுக்குழு.
இப்ப தலைவர் பதவி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. மூன்று ஆண்டுகள் தான் தலைவர் பதவி நீடிக்கும் அப்படின்னு. தலைவர் பதவி முடிஞ்சிருச்சு. இப்ப தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக பொதுக்குழு கூடுமா, இல்ல தேர்தல் சமயத்தில் தான் பொதுக்குழுமா, இடைப்பட்ட நேரத்துல எப்படி?
அதாவது நான் தான் தலைவர் ஆயிட்டேன், அப்புறம் ரஷ்யன் தலைவர் ஆயிட்டேன். ஆனா தேர்தல் சம்பந்தமான உத்திகள் அல்ல அணி, எந்த அணியில சேர்றது, யாரோட கூட்டு, இதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது பொதுக்குழு. அது தேவைப்படும் நேரத்தில் அந்த பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவினுடைய உறுப்பினர்கள் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதை முடிவெடுப்போம்.
ஐயா, கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்களுடைய மகன், அதே போல் வந்து நம்ம முகுந்தன், இவங்க ரெண்டு பேர்த்தையும் இளைஞரணி தலைவரா anbumani வந்து ஏற்கல, அவங்க ஏத்துக்கல மாட்டாரு. எதற்கு ஐயா? என்ன காரணம்?
யாமறியேன் பராபரமே, யாமறியேன் பராபரமே, யாமறியேன் பராபரமே. ஓ
இதெல்லாம் இளைஞரணி தலைவர் போட்டுதானே ஆகணும் இல்லைங்களா?
போட்டுதான் ஆகணும்,
அது எப்போ போட போறோம்? நான் போட்ட அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வர வாய்ப்பு இருக்குல்ல.
சொல்லுவான். இந்த பொது, நீங்க சொல்றீங்க பொதுக்குழு எப்ப குழுன்னு, அந்த பொதுக்குழு கூடும்போது அதில் கூட அறிவிப்போம். அது அதையும் அறிவிப்போம். இல்லைன்னா அதுக்கு முன்னால தேவைப்படின் அறிவிப்போம்.
ஐயா, anbumani யாராவது பின்னின்று இயக்குவதா நினைக்கிறீங்களா ஐயா? anbumani யை யாராவது பின்னின்று இயக்குவதா நினைக்கிறீங்களா?
anbumani யை யாராவது பின்னின்று இயக்குகிறார்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நீங்க எப்படி நினைக்கிறீங்க? சும்மா பத்திரிகையாளர் நீங்க எதை வேணாலும் ஃப்ரீயா சொல்ல முடியும்.
எதை வேணாலும் கேட்கலாம், எதை வேணாலும் சொல்ல முடியும், எதை வேணாலும் எதையும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம். நான் ஆனால் அரசியல்வாதி நாங்க நாங்க அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சொல்லிட்டுன்னு வச்சுக்க உடனே மாட்டிடணும். ஒரு ஐம்பது நூறு கேள்வி நீங்க கேட்பீங்க. நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்க கருத்து தான் என்னுடைய கருத்து.
இல்ல உங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா, என்னன்னா உங்களுக்கு பிறகு இயல்பாகவே anbumani தான் தலைவர் அப்படிங்கிற அந்த நிலையில ஏன் anbumani வந்து தலைவர் பதவிக்கு இவ்வளவு மல்லு கட்டணும்?
இல்ல அவரு நல்ல பொறுப்பு கொடுத்துருக்காங்க. செயல் தலைவர், எல்லா பொறுப்போட சிறந்தது செயல் தலைவர். ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு செயல் தலைவர் மிக மிக முக்கியம். அதனால அந்த பொறுப்பை கொடுத்துறோம். அவர் அதை ஏற்க மாட்டேன்னு சொல்றார். அந்த பொறுப்பை ஏற்றேன்னா பிரச்சனையை தீர்ந்து போயிடுச்சு.
என்ன சார்?
தலைவர் பொறுப்பு வேணுங்கிறாரு. தலைவர் பொறுப்பை தான் இவ்வளவு வச்சிருந்தாருல்ல, மூணு வருஷத்துக்கு மேல வச்சிருந்தாரு. இப்போ எனக்கு இந்த வயசுல ஏ கொஞ்ச நாள் நீ தலைவர் பொறுப்பை ஏறேன்னு எனது மனசு சொல்ல, அப்புறம் இந்த மனசை கேட்டேன். மனசு சொல்லிச்சு, தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு போய் இரவு பகல் என்று பராமல், காடு மழை என்று பராமல், உணவை பற்றி கவலைப்படாமல், கஞ்சோ கூழோ மக்கள் கொடுக்குற அதெல்லாம் குடிச்சு அவர்கள் எனக்கு வெற்றி திலகமிட்டு ஆரத்தி எடுத்து கடைசியில் அந்த ஆரத்தி தட்டுல ஒரு ரூபாய் நாணயத்தை கொடுத்து, ஐயா அப்ப டாக்டர் சொல்லுவாங்க, ஐயா இதை வச்சுங்க, வேணாம் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒவ்வொரு தேர்தலை ஒரு ரூபா கொடுங்க, ஒரு ஓட்டம் கொடுங்க, ரூபாய் ஒன்று கொடுங்க, ஒரு ஒரு நோட்டும் ஒன்று கொடுங்க, ஒரு ஓட்டு ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோஷம் வச்சோம். அந்த வகையில இப்படி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சோதனைகளை எல்லாம் தாங்கி ஏச்சு பேச்சு விமர்சனங்கள் மற்ற கட்சிகள் இவையெல்லாம் தாங்கி அவர்களுக்கு பதில் சொல்லி, அதாவது நாகரிகமாக நளினமாக, இந்த ரெண்டு வார்த்தையும் நான் கலைஞர்கிட்ட இருந்து நான் கத்துக்கினேன். நாகரிகமாக நளினமாக பதில் சொல்லணும்னு சொல்லுவார். அதை கத்துக்கினேன். அதே மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் பட்ட பாடு இந்த கட்சியை அளவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவிலே பிறந்த எந்த தலைவரும் விட்டிருக்க மாட்டார்கள். அவ்வளோ பாடுபட்டு எனக்கு கடைசி நேரத்துல இந்த மனசு, நீ இந்த நாளைக்கு நீ உன் மூச்சு வரைக்கும் தலைவராக இருந்து போய ரொம்ப பதவி சுகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுகத்தை நான் விரும்பி இருந்தால் நான் மத்தியிலே எந்த பொறுப்பும் எனக்கு கிடைத்திருக்கும். அந்த அளவுக்கு நாலைந்து பிரதமர்களோடு நெருங்கி பழகியவன் நான். இப்பொழுது இருக்கிற பிரதமரும் பிரதமர் மோடி அவர்களும் என்னோடு நட்பாக இருக்கிறார். அவர் அவருடைய அன்பை சேலத்திலே எப்படி வெளிக்காட்டினார் என்பது உங்களுக்கு தெரியும். கட்டி பிடித்து இறுக்கமாக ஏதோ ஒரு ஊடகத்துல கூட சொன்னாங்க, காத்து கூட போக போகாது போல, அப்படி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிடுறாங்க. அப்படி அப்படியெல்லாம் பழகிருக்கிறோம். ஆனால் இந்த பதவி சுகம், அரசு அரசு கட்டில் அரசு கட்டில் அது நான் போக மாட்டேன் எப்பவும். அப்படி ஒரு சத்தியம் செய்திருக்கிறேன். இந்த பதவி சுகம், அது பதவி எந்த பதவியும் இல்லை. இப்ப இது வந்து நானே உருவாக்கிய, சுயம்புவாக உருவாக்கிய, தனி மனிதன் உருவாக்கிய இந்த கட்சி இவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கி நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் மத்திய அமைச்சர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உருவாக்கி அவர்களை அழகு பார்த்து ஒரு முறை ஏ கே.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.